அந்த பணக்காரர் தன்னுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வழியில சிக்னல்ல அவர் கார் நிற்குது. இந்த காரை கண்டோன்னா ரெண்டு பிச்சைக்காரங்க வேகமாக ஓடி வராங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்த பிச்சைக்காரன் அவரை பார்த்துட்டு, கடவுளே நீ தான் எனக்கு கடவுள், தயவு செஞ்சு எனக்கு பிச்சை போடு, கடவுளே எனக்கு பிச்சை போடு அப்படின்னு அவரை பார்த்து கடவுளே கடவுளேன்னு கூப்பிட்டு கெஞ்சுறாரு. இப்போ ரெண்டாவது அந்த பிச்சைக்காரன் மேலே மேலே பார்த்துட்டு, கடவுளே இந்த பணக்காரருக்கு நீ இவ்வளோ பணம் கொடுத்துருக்கிறியே, அதில் கொஞ்சம் பணமாவது நீ எனக்கு தர மாட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாரு. இப்போ இந்த பணக்காரர் டிரைவரை பார்த்து சொல்றாரு, எப்பா வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமா போப்பா அப்படின்னு. இப்போ கார் வந்து நேர அந்த பணக்காரருடைய வீட்டுக்கு போகுது. இப்போ நேர வீட்டுக்கு போனோன்னா அந்த பணக்காரர் ஒரு கிண்ணத்தை எடுக்கிறாரு, அதில் பாயசத்தை ஊத்துறாரு, நிறைய தங்க காசை உள்ள போட்டு டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு சொல்றாரு, யாரு என்ன பார்த்து கடவுளே கடவுளேன்னு கூப்பிட்டு என்னட்ட பிச்சை கேட்டானோ அவன்கிட்ட கொண்டு இந்த பாயசத்தை நீ கொடு அப்படின்னு. இப்போ டிரைவர் அந்த பாயசத்தை எடுத்துட்டாங்க, நல்லா தேடி பார்க்குற லாஸ்டா கண்டுபிடிச்சி இந்த பாயசத்தை அந்த பிச்சைக்காரன் கையில கொடுத்துட்டாரு. இப்போ ஒரு வாரம் கழிச்சு அதே பணக்காரருடைய கார் அந்த சிக்னல்ல நிக்குது. அப்ப அவரை பார்த்து ஒரே ஒரு பிச்சைக்காரன் வேகமா ஓடி வரான். அப்ப இந்த பணக்காரன் நினைக்கிறாரு, இவன் கடவுள்கிட்ட உதவி கேட்ட பிச்சைக்காரனா தான் இருப்பான், ஏன்னா எங்கிட்ட உதவி கேட்டவனுக்கு அப்பவே நிறைய தங்க நாணயம் கொடுத்துட்டேனே, அவன் கண்டிப்பா இனிமே பிச்சை எடுக்க மாட்டான் அப்படின்னு. ஆனா இவர் பக்கத்துல வந்தது என்னவோ இவர்கிட்ட பிச்சை கேட்டவன் தான். இப்ப இந்த பிச்சைக்காரன் இவர்கிட்ட வந்து திரும்பவும் கடவுளே எனக்கு பிச்சை போடு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இந்த பணக்காரர் சொல்றாரு, எப்பா அன்னைக்கு தான் உனக்கு பாயசம் கொடுத்து விட்டேனே, நீ குடிக்கலையா அப்படின்னு. அப்ப அந்த பிச்சைக்காரன் சொல்றான், ஐயா நீங்க கொடுத்து விட்ட பாயசம் ரொம்ப இனிப்பா இருந்துச்சு, நானும் குடிச்ச ருசியா தான் இருந்துச்சு, ஆனா என்னால ஃபுல்லா குடிக்க முடியல, அதனால கொஞ்சத்தை நான் குடிச்சிட்டு இன்னொரு பிச்சைக்காரன் கூட அன்னைக்கு வந்தால அவனுக்கு மீதியை கொடுத்துட்டேன். அன்னைக்கு அந்த பாயசத்தை கொண்டு போனவன் தான் திருப்பி வரவே இல்லை, எங்க போனானும் தெரியல அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த பணக்காரர் அவனுக்கு பிச்சையை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தன்னோட டிரைவரை பார்த்து சொல்றாரு, இங்க எங்கிட்ட உதவி கேட்டவனுக்கு பாயசம் தான் கிடைச்சது, ஆனா கடவுளை பார்த்து கேட்டவனுக்கு தங்க நாணயமே கிடைச்சது. இங்கு நான் கொடுத்தாலும் அது யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது கடவுள் தான் முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு.